ஈரான் சந்தித்துக் கொண்டிருக்கும் இந்த வரலாற்று மாற்றத்தின் தற்போதைய நிலவரங்களை இப்போது வாங்க விரிவாக பார்க்கலாம். மத்திய கிழக்கில் மீண்டும் ஒரு போர் மேகங்கள் சூழ்ந்திருந்த நிலையில் ஈரான் மீதான வாணிப தாக்குதல் குறித்த தனது முடிவை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்காலிகமாக தள்ளி வைத்துள்ளார். தாக்குதலுக்கு தயார் என்று எச்சரித்த ட்ரம்ப் திடீரென பின்வாங்கியது ஏன்? விரிவான செய்திகளை பார்ப்போம். ஈரானில் நிலவும் பொருளாதார நெருக்கடி மற்றும் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களை ஒடுக்க அந்நாட்டு அரசு கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கும் என்றும் ஈரான் அரசுக்கு எதிராக ராணுவ தாக்குதல் நடத்த தயாராக லாக்ட் அண்ட் லோடட் இருப்பதாகவும் அதிபர் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இருப்பினும் ஈரானில் திட்டமிடப்பட்டிருந்த சுமார் எண்ணூறு போராட்டக்காரர்களின் தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ட்ரம்ப் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், ஈரான் தூக்கு தண்டனைகளை நிறுத்தியது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது, நானே இந்த முடிவை எடுத்தேன் என்று கூறியுள்ளார். அதே சமயம் அமெரிக்காவின் இந்த திடீர் பின்வாங்கல் ஈரான் போராட்டக்காரர்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். புரூக்கிங்ஸ் நிறுவனத்தின் நிபுணர் சுசான் மலோனி கூறுகையில், இது அமெரிக்காவின் நம்பகத்தன்மைக்கு விடப்பட்ட சவாலாகும் என்று தெரிவித்துள்ளார். ஈரான் மீதான ராணுவ நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டாலும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் அனைத்து வாய்ப்புகளையும் all options on the table தொடர்ந்து பரிசீலித்து வருகின்றனர். ஈரானில் அமைதி திரும்புமா அல்லது அமெரிக்கா மீண்டும் தனது நிலைப்பாட்டை மாற்றுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஈரான்ல பதற்றம் இன்னும் தணியல. அரசு அதிகாரத்தை வச்சு ஒடுக்க நினைச்சாலும் மக்களோட கோபமும் பொருளாதாரச் சரிவும் இந்த ஆட்சியை வீழ்த்தும்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. ஈரானோட இந்த வரலாற்று போராட்டம் எங்கே போய் முடியும்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த காணொளி பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.